அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்து ஐநூறாவது பிறந்த வருடத்தை முன்னிட்டு இந்த உலக இவ்வுலகில் வாழும் மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு போய் சேர வேண்டும் என்ற நோக்கிலே ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை பிரித்து ஒவ்வொரு தலைப்புகளாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று இன்று பன்னிரெண்டாம் நாளாக கண்ணீரில் பூ கண்ணீரில் பூத்த கலீமா மலர்கள் என்ற தலைப்பில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்பவர்கள் மிகவும் குறைவு. அதன் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கைக்கு பின்னர் தான் மிகவும் அதிகமான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் இஸ்லாம் கடமையாக்கப்பட்ட அந்த வேளைகளில் அந்த நேரங்களிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் மிகவும் சொற்பமானவர்கள். அந்த நேரத்தில் எப்படி இஸ்லாத்தை ஏற்றார்கள், இஸ்லாமை எவ்வாறு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ஏற்றார்கள், இஸ்லாத்தினுடைய அந்த சாராம்சத்தை விளங்கி அவர்கள் ஏற்றார்கள். நாம் பார்க்குகின்றோம் எந்த அளவிற்கு சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுகளை பார்க்கின்றோம். அவருடைய வரலாறை பார்க்கும் பொழுது கண்ணீர்கள் எல்லாம் குணங்குணமாக ஊட்டுகின்றது. அந்த அளவிற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றார்கள். இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நாம் உற்று நோக்கும் பொழுது தெரிகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட முதல் பாங்கு சொல்பவர். இவருடைய சிறப்பு என்ன? நாம் இவர்கள் பாங்கு சொல்லுகிறார்கள். இன்று இவர்கள் சொன்ன காரணத்தால், அன்று இவர்கள் பாங்கு சொன்ன காரணத்தினால் இன்று நாம் உலகம் முழுக்க யார் யாரெல்லாம் முஅத்தீனாக பாங்கு சொல்கிறார்களோ அவர்களுக்கு முஅத்தீன் என்ற பெயரும் அந்த முஅத்தீனுக்கு பதிலாக பிலால் என்ற பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு மிகவும் பாங்கு சொல்பவர் என்று மக்காவிலிருந்து மதினா வரை பாங்கு புகழ்பெற்ற நபர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்குகின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, ஆரம்ப காலத்து காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் எந்த அளவிற்கு சிரமப்படுத்துவார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையுடைய சகோதரன் அவர்கள் ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்றான் என்று சொன்னால், அவன் அப்பாவியாக இருந்தான் என்று சொன்னால், அவனை பாய், அதாவது பேரிச்சம்மர பாயில் சுருட்டி, ஒருத்த முஸ்லீமாக இருந்து ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுட்டான், ஏற்றுட்டு அவன் ஸ்ட்ரா நிற்கிறான், ஸ்ட்ராங்காக இஸ்லாத்தை நிற்கிறான் அப்படின்னு சொன்னால், அவனை வந்து உஸ்மான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையுடைய சகோதரன் என்ன செய்வார் என்று தெரியுமா? பேரிச்ச மர பாயிலே அவரை சுருட்டி கீழே புகைகளை மூட்டி அவரை என்ன செய்வார்? அவரை தொல்லைப்படுத்துவார் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மகன் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது, முஸ்அப் இப்னு உமைருடைய மகன் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது முஸ்அபுடைய தாய் தன்னுடைய பேரன் இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் பேரனை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாள் நாம் பார்க்கின்றோம். சாப்பாடு கொடுக்காமல், தண்ணீர் கூட கொடுக்காமல், முகங்களெல்லாம் சுருங்க, தோள்களெல்லாம் சுருங்க வடுகெடுத்து போன அளவிற்கு அவர்களை மாற்றிவிட்டார்கள். அந்த அளவிற்கு சாப்பாடு தண்ணி கொடுக்காமல் காய விட்ட வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவிற்கு கண்ணீரில் குமிழ்ந்து குமிழ்ந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள், கண்ணீரில் மூழ்கி இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஆனாலும் ஒரே வார்த்தை, அஹதுன் அஹத் என்ற வார்த்தை தான். என்றத்தா என்னத்தா செஞ்சாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நின்னாலும் சரி, அவங்களுக்கு அஹதுன் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்ற ஒரு கொள்கையில உறுதியா இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்து சஹாபாக்கள். அது மட்டுமல்ல, உமையா இப்னு ஹலஃப், உபையா இப்னு ஹலஃபுடைய அடிமைதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மிக கருப்பின் அடிமையாக இருந்தார்கள். அவருடைய அந்த வாழ்க்கை எந்த அளவிற்கு இஸ்லாத்தை ஏற்ற மூலம் அந்த அர்ப்பணம் என்பதை பார்த்தோமானால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கால் தூசிற்கு பெறாது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு மிகவும் அர்ப்பணமாக வாழ்க்கை வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மிகவும் கருப்பினத்து அடிமையாக இருந்தாலும் அவர்கள் அரபு குலத்திலேயே மிக உயர்ந்த குலத்தார்கள் எட்டக்கூடிய அளவிற்கு உண்டான விஷயங்களை தாண்டிலும் எட்டியவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அளவிற்கு மிகவும் சிரமப்பட்டு இஸ்லாத்தை, மிகவும் அடி கருப்பின அடிமை, அந்த அளவு சிரமப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் உமையா இப்னு ஹ உமையா இப்னு ஹலஃபுடைய அடிமை பிலால் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது என்ன தெரியுமா செய்தார்கள்? அவர்களுடைய கழுத்திலே கயிற்றை சுத்தி அவருடைய கழுத்திலே கயிற்றை சுத்தி சிறுவர்கள் கையிலே கொடுத்து, சிறுவர்கள் அந்த அவரை கயிற்றை சுழுத்தப்பட்ட சுற்றப்பட்ட அவரை மலைப்பகுதியில் கொண்டு போய் இழுத்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த அளவுக்கு சிரமப்பட்டு கண்ணீர் வடிச்சு அவங்க இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு சிரமப்பட்டு இஸ்லாத்தை ஏற்க பிலால் இன்றளவும் ஒருவரும் கூட இஸ்லாமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட அறியாமல் இல்லை, அனைவரும் அறிந்த ஒரு நபராக பிலால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பார்கள், எந்த அளவிற்கு சிரமப்பட்டு இருப்பார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உமையா என்ன செய்வார் என்று தெரியுமா? பிலால் அவர்கள் செய்ததற்கு, பிலால் அவர் இஸ்லாத்தை ஏற்றதற்கு இறுக்கமாக கட்டி, கயிற்றை இறுக்கமாக கட்டி தடியால் அவரை அடித்து துன்புறுத்துவார்கள். பாலைவன சூடு, அரபு தீபகற்பங்களிலே பாலைவனம் மிகவும் சூடாக இருக்கக்கூடிய அந்த வேளை, நம்முடைய வெயில் சாதாரண வெயிலை கூட தாங்க முடியாத நம்மளால், நம்மளே போன்று மனித உடலை கொண்டவர் தான் கருப்பினத்த அடிமை பிலால். அந்த பாலைவன அரபு தீபகற்ப அரபு நாட்டிலே உள்ள பாலைவனம் மிக சுட்டரிக்கும் பாலைவனத்திலே அவர்கள் படுக்க போட்டு அவர்களை நெஞ்சின் மீதாக மார்பகத்தின் மீதாக பாறாங்கல்ல எடுத்து வைத்து அவர்களை கொலை செய்வேன், நீ லாத்து உஸ்ஸாவை நீ நான் கும் நான் வணங்குகிறேன் என்று சொல் என்ற என்ற சொல், லாத்து உஸ்ஸாவை நீ வணங்கு என்ற சொல்லிற்கு மாறு தெரிவித்தவர்கள் நின்றவர்கள். நான் வணங்க மாட்டேன், இனி என்ன சொன்னாலும் சரி நான் வணங்க மாட்டேன்னு சொல்லி அவங்க சொன்ன வார்த்தை அஹதுன் அஹது, அல்லாஹ் அஹது, அல்லாஹ் அஹது. உயிர் கையிலே தொண்டை குழியில் உயிர் நின்று கொண்டிருக்கின்றது. அந்த வேளையிலும் அஹதுன் அஹது, அல்லாஹ் அஹது என்று சொன்ன ஒரு கருப்பினத்து சஹாபிதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு அர்ப்பணம் அடைந்திருக்கிறார்கள், இஸ்லாத்துடைய சாராம்சங்களை விளங்கி அர்ப்பணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகவும் கடுமையான ஒரு வேலையாக இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலாலை ஒரு முறை இதே போன்று துன்புறுத்தி கொண்டிருக்கும் கடந்து செல்கிறார்கள். பிலாலை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொதுவாக அடிமைகளை துன்புறுத்துவதை பார்த்து அடிமைகளை விலை கொடுத்து வாங்கி உரிமை விடக்கூடியவர் சீமானாக அபூபக்கர் இருந்தார். அதே போன்று பிலாலை பார்க்கும் பொழுது தன்னிடம் இருந்த ஹபசி என்ற அடிமைக்கு பகரமாக பிலாலை ஹபசி என்ற அடிமை கொடுத்து விட்டு பிலாலை வாங்கிவிட்டு உரிமை விட்டார் என்பதாக கருத்து சொல்லுகின்றது. இன்னொரு கருத்து இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருகின்றது, சில ஐந்து அல்லது ஏழு திருகம்களை கொண்டு அவர்கள் வெள்ளிக்காசுகளை கொண்டு பிலாலை உரிமை வாங்கி உரிமை விட்டார்கள் என்பதாக நாம் வரலாறுகளே பார்க்கின்றோம். அந்த அளவிற்கு மிகவும் உயிர் கைக்குள்ளே நிற்கக்கூடிய வேலை வந்த பொழுதிலும் கூட அல்லாஹ்வை மறக்காதவர்கள் சஹாபாக்கள். அது மட்டுமல்ல, அம்மார் இப்னு யாசிர் அவர்கள் அவருடைய தாய், அம்மாருடைய தாயார் யாசி தாயார் சுமையா, அவருடைய தந்தை யாசிர் அவர்கள், அவங்களுடைய குடும்பத்தார் பட்ட சிரமமெல்லாம் நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு மக்தூம் கிளையை சார்ந்தவர்கள், அபூ ஹுதைஃபானுடைய அடிமை, மதிய நேரத்திலே பாலைவன சூட்டிலே கடும் வெயிலில் அவர்களை போட்டு வாட்டி வதக்குகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணம்.
இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்தினால் அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவருடைய தந்தை யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவருடைய துணைவியார் சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் மிகவும் கொடுமைப்படுத்துகின்றார்கள். பாலைவன சூட்டில் நம்மளால் ஒரு சிறிய வெயில், நம்முடைய ஊருடைய வெயில்ல நார்மலான வெயில் தான், அந்த வெயிலை கூட தாங்க முடியாத தாங்க முடியாம நம்ம இருக்கிறோம். அந்த பாலைவன சூட்டில் போட்டு வாட்டி எடுக்கிறாங்க. வாட்டி எடுத்து அவருடைய தந்தை யாசிரை கொலை செய்கிறார்கள். சுமையா ரதியல்லாஹு அன்ஹு எப்படி கொலை செய்கிறார் என்று தெரியுமா? ஈரை குலைகள் எல்லாம் நடுங்கிவிடும் நமக்கு, அந்த அளவிற்கு மிகவும் மோசமாக கொலை செய்தார்கள். அந்த பாலைவன சூட்டிலும் அவர்களை துன்புறுத்த செய்து சுமையா ரலியல்லாஹு அன்ஹுடைய பெண்ணுறுப்பிலே ஈட்டியால் குத்தி கொலை செய்தார் என்பதை நாம் பார்க்குகின்றோம். அந்த அளவிற்கு மிகவும் மோசமாக கொலை செய்தார்கள். அதன் பிறகும் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகவும் துன்புறுத்தி கண் முன்னே தந்தையும் தாயும் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தன்னை கொலை செய்ய போகிறார்கள் என்ற ஒரு பட்சத்தில் அம்மாரை மிகவும் துன்புறுத்துகிறார். நீ லாத்தூசாவை சொல், நபியை திட்டு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா ரலியல்லாஹு அவர்கள் அன்ஹு அவர்கள் அந்த இது தாங்க முடியாம கண் முன்னே கொலை, அதை தாங்க முடியாமல் அம்மா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டி விடுகிறார்கள். திட்டி விட்டுட்டு ஒரே அழுக, செல்லாம் திட்டி விட்டோன்னு விட்டுட்டாங்க. நான் திட்ட வச்சேன்னு அவங்களுக்கெல்லாம் புகழ். அந்த அளவிற்கு திட்டி விட்டோன்னு மிகவும் மன வருத்தம், மன உள்ள மன உளைச்சலுக்கு ஆளாகி நேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய், யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் என்னை மன்னிச்சிருங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் என்ன செஞ்சீங்க, நான் பாவம் செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க, என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை? யா ரசூலல்லாஹ், நான் இந்த மாதிரி இவங்க இப்படி துன்புறுத்துனாங்க, நான் உங்களை திட்டிட்டேன் அப்படி சொல்றாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குகின்றான். பதினாறாவது சூறாவிலே நூத்தி ஆறாவது ஆயத். முரண்படுகிறார்கள் நபியிடம் போய், யார சொல்லுவதை என்னை மன்னித்து விடுங்கள் என்று மிகப்பெரிய முரண்பாடு. அல்லாஹ் இறக்குகின்றான் ஆயத்தை. அந்த ஆயத்துடைய கருத்து என்னவென்றால், ஒருவன் அல்லாஹ்வை மிகவும் நம்பிக்கை வைத்து நிர்பந்தத்தின் காரணமாக அவன் நிராகரித்த நிராகரித்து விட்டேன் என்பதாக சொன்னான். நிர்பந்த மிகவும் அவன் நம்பிக்கை, அல்லாஹ் தவிர வேற இல்லை, மிகவும் உறுதியான நம்பிக்கை, ஈமான், பயங்கரமான ஈமான், ஆணித்தரமான ஈமான் இருந்து அவன் நிர்பந்தத்தின் காரணமாக அவன் சொல்ல சொன்னால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஆயத்து இறங்குது. அம்மாருக்கு அந்த ஆயத்தை, அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த ஆயத்து இறங்கப்பட்டதாக கூறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அளவிற்கு நம்முடைய சஹாபாக்கள் உழைத்திருக்கிறார்கள் இஸ்லாத்திற்காக.
சஹாபாக்களுடைய வரலாறுகளை இது மிகவும் ஒரு மூன்று நாள் நபர்களை நாம் பார்த்தோம். இன்னும் எக்கச்சக்கமான நபர்கள் இருக்கிறார்கள். அத்துணை பேருடைய வரலாறும் நுனிப்பொழுதில் மரணம், நொடியில் மரணம், அந்த வேளையிலும் கூட அல்லாஹ் விட்டு தராதவர்கள், கண்ணீரில் குமிழும் கண்ணீரில் மூழ்கிய நேரத்திலும் கூட அல்லாஹ் விட்டு தராத சஹாபாக்கள். அந்த அளவிற்கு மிகவும் இஸ்கான மிகவும் ஒரு ஆணித்தரமான ஈமான் இருந்தது. அல்லாஹு தாலா அதே போன்று ஈமானை நம் அனைவர்களும் தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறை பங்கு பங்காக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக மிகவும் தினமும் ஒவ்வொரு தலைப்பின்கீழ் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தலைப்பின்கீழ் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள இஷ்கை அதிகப்படுத்தி அல்லாஹு தாலாவை நெருங்கக்கூடிய பாக்கியத்தையும் உள்ள ரஹ்மான் நம் அனைவரும் தந்தருள் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.